கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதிமூணாவது வசனம். ஆண்டவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்கிற ஜனத்தை என் ஆண்டவர் செழித்திருக்க பண்ணுகிற தேவன். ஆண்டவருடைய சமூகத்தை நாடுங்கள், அவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக நில்லுங்கள், அங்கே அவரை துதியுங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், அவருடைய வசனத்தை அவருடைய சமூகத்தில் தியானியுங்கள், அதன்படி நடங்கள். நீங்கள் தேவனுக்குள்ளாக தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட ஐ மீன் சோதர நபராய், நாட்டப்பட்ட குடும்பங்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை செழித்திருக்க பண்ணுவார். கஷ்டங்கள் இல்லாதபடி தேவன் உங்களை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் அவருடைய மகத்துவத்தை நீங்கள் காண்பீர்கள். சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு நான்கில் சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்கிறான், கர்த்தாவே உமது செய்கைகளினால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் என்று சொல்கிறார். தெய்வ பிள்ளைகளே, அவருடைய சமூகத்தில் அவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்கிறவர்களை, நாட்டப்பட்டவர்களாய் இருக்கிற குடும்பங்களை தேவன் தன்னுடைய கையின் செய்கைகளினால் மகிழ்ச்சியாக்குகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அமீன் ஸ்தோத்திரம், அந்த நபர், அந்த குடும்பம் தேவனுக்குள் மகிழ்ந்திருக்கும்படியாய் ஆண்டவர் அவர்களுக்காக சில காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய செயல்கள் வெளிப்படும். நிச்சயமாய் மகிழ்ந்திருக்க பண்ணுவோம். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் புல்லை போல செழிப்பான், அவனுடைய வளர்ச்சி மிகுதியாக இருந்து இருக்கும், கொளுத்ததை போல இருக்கும். ஆனால் அது நீடித்து நிற்பதல்ல, அது ரொம்ப நாட்கள் நீடிக்காது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நாட்டப்பட்டவர்கள் அப்படி அல்ல. வேதம் சொல்லுகிறது, அவர்களை தேவன் என்ன செய்கிறாரா? ஆமென் ஸ்தோத்திரம், அபிஷேகம் பண்ணுகிறார். தேவன் அவர்களை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். அவர்களுடைய கொம்பை தேவன் உயர்த்துகிறார். அவர்கள் ஆமென் ஸ்தோத்திரம் நீதிமான்களாய் அவர்களை கர்த்தர் மாற்றுகிறார். லீபனோனில் இருக்கிற கேதுருவை போல அவர் அவர்களை வளர பண்ணுகிறார். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் தேவனை தேடுகிற ஜனத்தை நடத்துகிறவராக இருக்கிறார் தேவன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடத்துவார். ஆமாம், அருமையான தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக நிறுங்கள். புதிய புதிய அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கும். ஆமென் ஸ்தோத்திரம். உங்கள் கொம்பை அவர் உயர பண்ணுவார். நீங்கள் பனையை போல செழிப்பீங்க, கேதுருவை போல வளருவீங்க. முதிர் வயது வரைக்கும் கிறிஸ்துவுக்கென்று கனி கொடுத்து புஷ்டியும் பசுமையுமாக இருப்பீங்க. கர்த்தருடைய செய்கைகளினால் ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்திருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். ஆகையால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பாராமல் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக நில்லுங்கள். தேவனை விட்டு எந்த சூழ்நிலையிலும் அவன் சோத்திரம் பின்வாங்கி போகாதீர்கள். உலகம் நம்மை கர்த்தரை விட்டும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டும் நம்மை பின்னிட்டு இழுக்கிறவைகளாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருந்து அந்த காரியத்தில் மாத்திரம் ஆமென் சோத்திரம் மன உறுதியோடு கூட இந்த உலகத்தில் எது என்னை அவன் நெருக்க நேரிட்டாலும் என் தேவனுடைய சமூகத்தை விட்டு நான் விலகுவதில்லை, நான் தேவனுக்குள் நாட்டப்பட்ட நபராக இருப்பேன் என்று சொல்லி அவருக்குள் நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆமென் சோத்திரம் நாட்டப்பட்டவர்களாய் நிலைத்து நில்லுங்கள். சொல்லப்பட்ட வார்த்தைகளின்படி தேவன் உங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுவார். தேவன் உங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுவார். நீங்கள் பனியை போல செழிப்பீங்க. அவன் உங்கள் கொம்பை கர்த்தர் உயர பண்ணுவார். நீங்கள் குறுகி போவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் மாறும். இன்றைக்கி இருக்கிற நெருக்கங்கள் எல்லாம் மாறும். இன்றைக்கு இருக்கிற கண்ணீர் எல்லாம் மாறும். கர்த்தருடைய செய்கைகளை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருடைய செய்கைகளை காண்பீர்கள். அதில் மகிழ்ந்திருப்பீர்கள். இந்த வார்த்தையினால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி உங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.